ரத்த சுழற்சியில மாற்றம் ஏற்படும். அதுல எல்லாம் அதுக்கு எல்லாம் செகண்ட் தாட்டே கிடையாது. என்னன்னா நம்மளால உணர முடியல, அவ்வளவுதான். நம்ம உணரணும்னா நம்மளுக்கு கொஞ்சம் பைத்தியம் பிடிக்கணும். பைத்தியம் பிடிக்கணும்னா என்னது, கொஞ்சம் அந்த அவங்களே உற்று கவனிச்சீங்கன்னா மனது வந்து குழப்பம் அடையும். சில பேருக்கு பாரம்பரியமா கொஞ்சம் சாமி ஆடுறவங்க மாதிரி குழம்பி இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கிரு கிரு கிருன்னு அந்த அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கோபம் நிறைய வரலாம். யாருக்காவது ரொம்ப என்ன பழக்கம் பண்ணி வச்சிருக்கோமோ அது வரலாம். ஆனா அந்த அளவு நம்மளை கவனிக்கிறோமா, நம்ம உடலை நம்ம கவனிக்கிறோமா? அதான் கேள்வியே. கேள்விங்க என்னன்னா எல்லாருக்கும் இழுத்துட்டு போயிடும். ஒண்ணு காப்பாத்தி விடும், இல்லைன்னா இழுத்துட்டு போயிடும். ரெண்டு, ஒண்ணு வந்து அந்த உயிர் நிலையில நீச்சியா உச்சமானு இருக்கு. எட்டி இருந்துச்சுன்னா அன்னைக்கே அது சப்பிச்சுக்கிடும். அந்த உயிர் இழுத்துக்கிட்டு இருக்க உயிர் சீக்கா கிடக்குறாங்களே. சில பேர் பாத்தீங்கன்னா எந்திரிச்சு வந்துருவாங்க. எப்படி எந்திரிச்சு வர்றாங்க? இது நீச்சமா இருக்கும், வேற ஆற்றல் உடல்ல மாற்றி விட்டுரும்.
புரியல சார். புரியல.
அதாவது எட்டி இருக்கும். நீச்சம்னா அப்படி பால் மாதிரி முட்டை மாதிரி சுத்தி வருதுமா நிலா கோள்கள். அதுல எட்டி இருக்கிறப்ப இங்க ஒரு உயிர் ஊசல் ஆடிட்டு இருந்தா காப்பாத்தியும் விடலாம், இழுத்துக்கிட்டும் போயிடலாம். இதோட பவர் எப்படி இருக்கு, இந்த உடல் தாங்குற உடலா இருக்கான்னு பார்க்கணும். அது ரொம்ப நுட்பமான விஷயங்கள், அதெல்லாம் உள்ள போய் பார்க்கணும். கவனிச்சுக்கிட்டே இருந்தா உயிர்ல ஒரு இயக்கம் நடைபெறுது. உயிர்ல ஒரு இயக்கம் கோள்களின் ஆட்சியினால, நம்ம உணவு உட்கொள்றதுனால சில பல, குளிக்கிறதுனால சில பல மாற்றங்கள் ஏற்படுது. அதான் குளிக்காம இருக்க முடியுமா? குளிக்கணும். கபம், பித்தம், வாதம், இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம உடற்பயிற்சியில இதை சரி பண்ணும். அங்கதான் நிக்கணும். நீங்க மெயினா நிக்க வேண்டிய இடம் எது? உடற்பயிற்சியை ஆழமாக தொடர்ந்து தினமும் செய்யணும். எது வரைக்கும் செய்யணும் மகிழ்ச்சி சொல்றாரு? உயிரும் உடலும் இருக்கிற வரைக்கும். சார் நான் எது வரைக்கும், எந்த வயசு வரைக்கும்னு மகிழ்ச்சிட்ட கேட்டாங்க. உன் உயிரும் உடலும் எவ்வளவு நாள் இருக்கோ அவ்வளவு நாள் செய்யணும்ட்டாரு.
எனக்கு
உடற்பயிற்சி நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உடல் நலம் இல்லைன்னாலும் செய்யணும். செஞ்சா என்ன ஆகுது? இந்த வாத பித்த சிலேட்சமும் சரியாகுது, ரத்த சுழற்சி சரியாகுது. இங்க வந்துருங்க திருப்பி. ரத்தம் தான் என்னவா இருக்கு? நீர் பகுதியாக இருக்கு, நிணநீர் இருக்கு. இப்ப நீர் வெளியில இருக்கு, உள்ளே இருக்கு. வெளியில சில மாற்றம் நீர்ல ஏற்பட்டுச்சுன்னா உள்ளேயும் சில மாற்றம் ஏற்படும்.
அப்ப நீர் உடம்பு எப்படி இருக்கு? நீர் ரொம்ப நீர் உடம்பு, கப உடம்புன்னு சொல்றோம். சளி பிடிச்சிக்கிட்டு தொலை தொலைன்னு குண்டாவோ இல்லை ஏதோ ஒரு மாதிரி இருக்கிற உடம்ப வந்து என்ன சொல்றோம்? கப உடம்புன்னு சொல்றோம். அவங்களுக்கு அடிக்கடி அந்த நீர்னால உள்ள பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. அதை போக்கிக் கொள்வதற்கு, அந்த வெப்பத்தை சரி கட்டுறதுக்கு, பித்த உடம்பா லைட்டா மாத்தி கொடுக்கறதுக்கு நம்ம பயிற்சி செய்யணும். இப்ப நீர் இவ்வளவு நீர் ரத்தம் இருக்குன்னு சொன்னோம். இப்ப தனியா ஹார்ட்ல என்ன வேலை பார்க்குது ரத்தம்? இப்ப செல்கள் சொன்னோம்ல, செல்கள் வந்து உடல்ல தசையில இருக்கிற செல்கள் மட்டும் இல்ல, ரத்த செல்கள்னு ஒண்ணு இருக்கு. ரத்த செல்கள் ஓடிட்டு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளாரையும் என்ன வேலை பார்க்குது? இந்த உயிர் ஆற்றல் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு, இந்த காந்த ஆற்றல் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. ரத்தம் சரியா ஓட்டம். இப்ப 3 ஓட்டம் என்ன? ரத்தம்னாலே அந்த ஓட்டத்துக்கு வந்துடணும். ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். ரத்த ஓட்டம் ஒழுங்கா நடந்தாதான் காற்றோட்டம் ஒழுங்கா நடக்கும். காற்றோட்டம் ஒழுங்கா நடைபெற்றாதான் இந்த என்னது வெப்ப ஓட்டம் சரியா நடைபெறும். இந்த ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் சரியா நடைபெற்றாதான் காற்று நல்லா வாங்கும். காற்றும் ரத்தமும் நல்லா இருந்தாதான் வெப்பம் நல்லா இருக்கும். வெப்பமும் இப்படி போட்டுக்கிட்டே வரணும். ஏதோ ஒரு படத்துல சொல்லுவார்ல, எல்லாத்துக்குள்ளேயும் ஒண்ணுல ஒண்ணு, ஒண்ணுல ஒண்ணு நிகழ்த்தக ஒண்ணு. அடிப்படை ரத்தம் தான். ரத்தம் இல்ல இல்ல கிடையாதுன்னு கிடையாது, அது வேறு, அது ஒரு எலிமெண்ட். இப்ப வந்து 5 பௌதீக பொருட்களால் ஆனது உடல்னு நீங்க முன்னாடி வேறப்ப சொல்லிட்டேன். அந்த 5 பௌதீக பொருள்ல முக்கியமானது ரத்தம். ரத்தத்துலதான் இந்த வாத பித்தம்லாம் வர்றது. பித்தம் ஏறுறது வந்து எதுல? ரத்தம் தான். ரத்தம் வந்து கெட்டு போச்சுன்னா ரத்த சுழற்சி மாறுபடும், அப்ப நோய் வரும். ரத்தத்தினால வர்ற நோய்களை எல்லாம் கணக்கிட்டு பார்க்கலாம், புரியுதா? ரத்தத்துக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துடும், அது நமக்கு தெரியாது. அப்புறம் ரத்தத்தை டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்கல்ல, சொல்றாங்கல்ல உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி ஒரு உடம்பு வந்து தாங்காத மாதிரி இருக்கு, உங்களுக்கு வாதம் வர்ற மாதிரி இருக்கு, உங்களுக்கு குஷ்டம் வர்ற மாதிரி இருக்கு. ரத்தத்தை வச்சே கண்டுபிடிச்சு சொல்லலாம். சொல்லலாமான்னா ஆமா, கண்டுபிடிக்கலாம். ரத்தத்தை வச்சு இந்த DNA test மாதிரி ரத்தத்தை வச்சு டெஸ்ட் பண்ணலாம். இப்ப ரத்தத்துக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கு, அந்த ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ற அளவு நம்ம உடற்பயிற்சி நல்லா இருக்கா? சரியா? இது எப்படி இருக்கு? இது எனக்கு நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும்.
அடுத்தது என்னது? காற்று. இப்ப அடுத்த எலிமெண்ட் ரத்தம் வந்து மண்ணுன்னு சொன்னோம். உடம்புல ரத்தம், சாரி மண் வந்து எலும்பு தசைகள், ரத்தம் வந்து நீரு, நீருக்கானது. காற்று வந்து காற்றாவே இருக்கு. காற்று என்ன ஓடிட்டு இருக்கு? ஆக்சிஜன் தான் ஓடுது. ஆக்சிஜன் உள்ள இழுக்கும் போது எவ்வளவு இழுக்கிறோம் மூச்சுல? மூச்சை வந்து நம்ம மூச்சு கணக்கு சொல்றாங்கல்ல, 12 அங்குலம் இழுத்து வெளியில விடுறோம். சாதாரண ஆட்கள் எல்லாம் மூச்சு இழுத்து விடுறவங்க 12 அங்குலம். உணர்ச்சி வயத்துலயும் கோபமா இருக்கும்போது அப்படின்னு போகுது. ஏதாவது கடுமையான வேலை செஞ்சா வாயால வரைக்கும் மூச்சு விடுறாங்க. அப்ப மூச்சு பத்தலை. மூச்சு வந்து எவ்வளவு இழுக்கணுங்கிறாங்க? 21,800 மூச்சு, 600 மூச்சாவது இழுக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. எவ்வளவு இழுக்கணும்னு யாருக்கு தெரியும்? எவ்வளவு லாங்கிவிட்டி இருக்கு, எவ்வளவு ஷார்டன் இருக்கு. நம்ம பயிற்சி செய்கிற தவமெல்லாம் கத்துக்கிட்டவங்களுக்கு ஷார்டனா இருக்கணும், அங்குலம் கூட போகக்கூடாது. இவ்வளவு தூரம் வரும். கையை வச்சு பாருங்க, மூச்சை விட்டு நீங்க அங்குலத்துல உங்க மூச்சு எவ்வளவு தூரம் இழுக்குது, எந்த பக்கம் காத்து நல்லா அடிக்குது, கிட்டக்க வச்சு பாருங்க. நம்ம சொன்னதுனால மூச்சை நல்லா இழுத்து விடுவீங்க. டாக்டர் சொன்னா இழுத்து விடுற மாதிரி. சாதாரணமா மூச்சு எப்படி ஓடுதோ அப்படி வச்சு பாருங்க, எங்க வரைக்கும் இருக்கும். நீங்க எதையாவது ஒரு கோபமான எதிரியை நினைச்சீங்க, உங்க மூச்சை நினைச்சு பாருங்க. இப்போ உங்க மனமுக்கும் மூச்சுக்கும் தொடர்பு உண்டு. மூச்சை இழுக்கிறதுல குறைவா இழுத்து நல்லா இழுத்து ஆழமா விட்டா மூச்சு என்ன பண்ணுது? உடலை மனசை அமைதிப்படுத்து. அப்ப ரிலேஷன்ஷிப் இருக்கு. ரத்தத்துக்கும் உயிருக்கும் உடலுக்கும் மனசுக்கும் எப்படி தொடர்போ அதே மாதிரி காற்றுக்கும் மனசுக்கும் உடலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஆக்சிஜன் உள்ள போகும்போதுதான் ரத்த செல்கள்ல இருக்கிற குவாலிட்டி இருக்கு இல்லையா, ரத்தத்துக்குள்ள ஆக்சிஜன் பரவுறது, ரத்த செல்களை மூவ்மெண்ட் பண்றது, இதெல்லாம் நடக்குது. அப்ப ரத்தத்துக்குன்னு ஒரு மண்டலம் இருக்கிற மாதிரி காற்றுக்குன்னு ஒரு மண்டலம் இருக்கு. எப்படி எலும்புக்கெல்லாம் ஒரு மண்டலம், தசை எலும்புக்கெல்லாம் ஒரு மண்டலம், அதே மாதிரி தானியங்கி மண்டலமாக எது இருக்கு? ரத்த மண்டலத்துல சிலது ஹார்ட் இருக்கு. ரத்தத்துக்கு எது மண்டலம்? ஹார்ட் தான் ஒரு உறுப்பு, முக்கிய உறுப்பு. மண்டலங்கிறது ஒரு முக்கிய உறுப்பா இருக்கு. இப்ப காற்றுக்கு எது முக்கிய உறுப்பு? நுரையீரல். ஈரலை எப்படி கெடுக்கிறோம்? பொதுவா கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் எல்லா ஈரலையும் காற்றுனால கெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அசுத்தமான காற்று உள்ள போகுது, புகையை இழுக்கிறோம், கார்பனை இழுக்கிறோம், அப்ப உடம்பு கெடுதலுக்கு உட்படுது.
அப்ப காற்றை இன்னொன்னு, காற்றை இழுக்காம உணர்ச்சி வயமா பஸ் புஸ்ன்னு இருக்கு, மூக்குல அடப்பட்டு போயிருது சில பேருக்கு, இயல்புலையே பெண்டாயிருக்கு சில பேருக்கு. அதெல்லாம் சரி பண்றதுக்கு தான் இங்க ஒரு தடவு, இங்கெல்லாம் தடவுறோம்ல உடம்புல எல்லாம் அப்படி ஒரு தடவு தடவுறோம். இப்படி ஒரு என்ன பண்றோம், 5 தடவை மூச்சு நுரையீரல் பயிற்சின்னு ஒண்ணு இருக்கா, நல்லா ஆழமா இழுத்து விடுறோமா. அப்ப நுரையீரல் நல்லா விரிவடைய விரிவடைய எத்தனை லிட்டரு தெரியுமா? இது புதுசு, புத்தகத்துல இருக்காது, என்ன எழுதி வச்சுக்கோங்க. 4 லிட்டரு காற்று நுரையீரல் எவ்வளவு இழுக்குது உள்ள? 4 லிட்டர் காற்றை இழுத்து உள்ள பரப்போம். இதுல 75% ஆக்சிஜன் எதுக்கு போனோம்? நுரையீரலுக்கு 4 லிட்டர்மா காற்று. கரெக்டா 4 லிட்டர் இல்ல, கொஞ்சம் கூட குறைச்சிருக்கோம், ஆனா இழுக்குது. 4 லிட்டர் கொள்ளளவு உள்ள யாரு நுரையீரலுக்குள்ள அவ்வளோ ஃபங்க்ஷனா இழுத்தா நுரையீரல் நல்ல ஃபங்க்ஷன் ஆனா கவலை எல்லாம் வராது. ரொம்ப கவலைப்படுறவங்களுக்கு நுரையீரல் என்ன பண்ணும், டிஸ்டர்ப் ஆகும். எதையாவது ஒண்ணு ஏங்கி தவிக்கிறதுக்கு எதிர்பார்த்து கிடக்கிறவங்களுக்கு, கவலையா இருக்கிறவங்களுக்கு, கவலைப்பட்டு கிடக்கிறவங்களா இது இல்லையே அது இல்லையே, ஐயோ அப்பா அது வரல, எனக்கு இப்படி இல்லை அப்படி இல்லை, என் உடம்பு இப்படி போச்சு, எனக்கு மட்டும்தான் இப்படியா, நான் இந்த குழியில விழுந்துட்டேனே, எனக்கு வாட்சா புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை சொல்லிட்டே இருக்காங்கல்ல. மனசுக்குள்ளார கவலையை ஓட்டிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு என்ன ஆயிடுது, மனம் அந்த அதுவும் நுரையீரல் ஃபங்க்ஷன் குறைஞ்சு போயிடுது, சளி பிடிக்குது. அடிக்கடி கவலைப்படுற மனநிலை, அடிக்கடி சளி பிடிக்கிற உடல், இது ரெண்டையும் கோத்து பார்க்கணும். சாதாரணமா சளி பிடிக்குதுன்னா மலையில போனேன், நான் கவலையே படல சார், மலையில போனேன் சளி பிடிக்கும். நான் ஒண்ணுமே பண்ணல சார், இந்த ரோட்டுக்கு போயிட்டு வந்தேன் சார், சளி பிடிச்ச மாதிரி என்னமோ ஆயிட்டு. ஏதோ காற்றுல இருந்து அசுத்தம் உள்ள போயிடுச்சு. காற்றுல அசுத்த கிருமிகளும் வருது, புகை வருது. அது இன்னைக்கு புதுக்கோட்டைக்குள்ள எல்லாம் சூப்பரா இருக்கு, ரைட்டா? புகை மண்டலமா இருக்கு நிறைய இடம். அதிக வாகன பெருக்கத்தினால தூய்மையான ஆக்சிஜன் இழுக்கிறோமா? அப்ப மரத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து நல்ல இயற்கை காட்சியில மூச்சு பயிற்சியில செஞ்சு பார்க்கணும். நம்ம மூச்சு பயிற்சி செஞ்சாலே காற்று பற்றிய பிரச்சனை தேவையே இல்லை, சளி பற்றிய பிரச்சனை செய்யவே சொல்லவே வேண்டியதில்லை. அது இயக்குதா? புரியுது? அப்ப நான் சொல்றது 5 பௌதீக பொருட்கள்லையும் ஒண்ணு ஒண்ணு 3 முக்கியமானது. 3 ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி 3 விஷயங்கள் இயங்கிக்கிட்டே இருக்கு. தசை இயங்குது, அப்புறம் ரத்தம் இயங்குது, காற்று இயங்கிக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு. நம்மளை கேக்குதா காற்று? தானியங்கி மண்டலம். உங்களை கேட்டா உள்ள போவோம்.
நீங்க கேட்க வைக்கலாம் வேணாம். நாடி சுத்தி செய்யும் போது மூச்சை நல்லா இழுங்க. நான் பயிற்சி செய்யும் போது நம்மளை கேட்க வைக்கிறோம், நல்லா இழுத்து விடுவோம்னு. மற்ற நேரத்துல எல்லாம் எப்படி இழுக்குதோன்னு யாருக்கு தெரியுது? கவனிக்கிறோமா? கவனிப்பே இல்லை. மற்ற நேரங்கள்ல மூச்சை கவனிக்கிறதே இல்லை. அதுக்கு நமக்கு நேரமே இல்லை. சீரியல் பாக்குறதுக்கும் எதையாவது பாக்குறதுக்கு தான் நேரம். அதனால ஒன்றும் இல்லை. அதை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் கவனம் எங்க இருக்கணும்? உடல்லே இருக்கணும், உயிர்லே இருக்கணும். கவனங்கிறது விழிப்புணர்வு, ஒரு கான்ஸ்டன்ட் அவேர்னஸ். இப்படிதான் கவனம். எதை செய்ய போறோம், நமக்கு உடலுக்கு தீங்கு வரப்போகுதுன்னா நுப்பாட்டிக்க. இந்த உணவு எனக்கு ஒத்துக்காதுன்னா நுப்பாட்டிடணும் அதை சாப்பிட்றத கூடுதலா. இல்லை நான் கூடுதலாகவும் சாப்பிட ஆசை, எனக்கு கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னா உடம்பு தான் கெட்டு போகும். அது என்ன கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னா? கூழையும் குடிக்கணும், மீசையிலே அழுக்கு படக்கூடாதுன்னா எப்படி அது? ஒண்ணு கூழ் குடிச்சா அப்படி தட்டும் போது இங்க அழுக்கு தான் படும் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டுக்கும் ஆசைப்படக்கூடாது, ஏதோ ஒண்ணுதான். உடலை பராமரிக்கணுமா இல்ல உணவு மேல ஆசையை தீர்த்துக்கணுமா? உடலுக்கு கேடுன்னா அதை சாப்பிடக்கூடாது. நம்ம உடல் ஓத்திரம் அடையுது, ஒரு உருளைக்கிழங்க சாப்பிட்டா ஏதோ டிஸ்டர்ப் ஆகுதுன்னா அந்த உருளைக்கிழங்க அவாய்ட் பண்ணிக்கணும். இல்லை எனக்கு பிடிக்கும், ஆனா எப்பயுமே பிடிக்கிறதும் உடல் நோயும் ஒன்னா இருக்கும். பாத்தீங்கன்னா பிடிக்கிறது பார்த்தா திங்கக்கூடாததான் இருக்கும், அது நம்ம உடலுக்கு கேடா இருக்கும், அதுதான் பிடிக்கும், அது அப்படிதான் இழுத்து கொண்டே விடும். அப்படி இருக்கு டிசைன், அப்படி இருக்கு நமக்கு. சரியா? இப்போ ரத்த மண்ணு சொன்னோம், அப்புறம் என்ன நீர் சொன்னோம், அப்புறம் வந்து காற்று சொன்னோம், அடுத்தது நெருப்பு. நெருப்பு தான் சூடு. உடம்புல 98 டிகிரி இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். கையை வச்சு பார்த்தா சூடும். நல்லா எங்க வச்சு பார்த்தா தெரியும்னா முதுகு பின்னாடி இங்க வச்சு பார்க்கணும். இந்த இடத்துல சூடு பரவாயில்லன்னா, ஜில்னஸ் ரொம்ப வந்துருச்சுன்னா, ரொம்ப அதிக கொதிப்பு இருந்தா என்ன ஆயிரும்? ரொம்ப அதிகம்னா ஏதோ ரத்த செல்கள்ல எல்லாம் பிரச்சனைன்னு அர்த்தம், பித்த உடம்புன்னு அர்த்தம். ஒல்லியா இருப்பாங்க, சிலண்டரா. இந்த இடத்துல நீங்க செக் பண்ணிக்கலாம்னு சொல்றேன், அங்கதான் இல்லை, சும்மாலாம் பிடிச்சு பார்க்கலாம், சோத்து பார்ப்பாங்க, அங்க நல்லா தெரியும் அணுக்கள்.
கூலிங்
அந்த கூலிங் வந்து ஜில்னஸ், இப்ப ஜில்னஸ் இருக்கும். இப்பயும் நீங்க உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா சூடா இருக்கும். நீ காலையில உடற்பயிற்சி செஞ்சிருந்தீங்கன்னா இப்ப ஜில்னஸ் வராது. உடம்பு ஜில்லுட்டு போகுது தெரியுதா, அது வராது. ஏன்? அந்த வெப்பத்தை மெயின்டைன் பண்ணும். பித்தத்தை, வாத பித்த சிலேத்துமம் இருக்குல்ல, அதை மெயின்டைன் பண்றதுதான் உடற்பயிற்சி, வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.
அதை மெயின்டைன் பண்ணாவே நோய் வராது. ஆனா நோயை வர வச்சு விட்டுட்டு அப்புறமா உடற்பயிற்சி செய்யறோம். நம்ம ரிவர்ஸ்ல பண்றோம். கால் முட்டி வலி வந்த பிறகு முட்டிக்கு நான் ஏதாவது எக்ஸசைஸ் போடுறேன், மருந்தை போடுறேன்னு செய்யறோம். சரியா?
மருத்துவமா சரி.
மருத்துவம் செய்யணும்.
இல்ல அதுதான்
மருந்தை விட கூடங்கிறாரு உடற்பயிற்சி.
தாங்கய்யா.
ஏத்துக்க முடியுமா? ஒரு டாக்டர் ஒத்துக்குவாரா? மகரிஷி சொல்றாரு, மருந்தை விட எது முக்கியம்? உடற்பயிற்சி முக்கியம். மருந்து எடுத்துக்கணும் உடல் நோய் பெருசா வந்தா. ஆனா மருந்தை விட எது சரி செய்யுது?
பிரிவென்டன். அந்த ஆங்கிலத்துல சொல்றான்ல, வருமுன் காப்பது, வந்தபின் போக்குவது, ரெண்டும் இருக்கு. வருமுன் காப்பதும் இருக்கு, வந்தபின் போக்குவதும் இருக்கு. நீங்க செய்யாம விட்டு விட்டு ஐயோ எனக்கு நோய் வந்துருச்சு, நான் செஞ்சேன் இவ்வளவு நாள்லாம், நான் இவ்வளவு நாள் செஞ்சேன், எனக்கு உடம்பு எடை தொப்பை குறைஞ்சு போச்சு, நல்லது அப்படிதான் உடம்பு இழைச்சு போச்சுன்னு அவங்க சொல்லுவாங்க, எனக்கு தொப்பை குறைஞ்சு போச்சுன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான் வித்தியாசம். ரைட்டா? எனக்கு வந்து என்ன சரியாகுதுன்னு பார்க்கணும். வாதப்பித்த சிலேத்துமத்தை சரி பண்ணுது. ரொம்ப அதீத பிரச்சனை இருந்தாதான் செய்யக்கூடாது. ஹார்ட் கையெல்லாம் மூவ்மெண்ட்டே பிடிக்கல, ஹார்ட்ல ஏதோ பிரச்சனை வந்துருச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா செய்யணும். அதுக்கான பயிற்சி இருக்கு, வார்ம் அப் பண்ணணும். டாக்டர் என்ன சொல்றாரு, கொஞ்சம் எழுந்து நடங்க, இப்படி போயிட்டு வாங்க, வார்ம் அப் பண்ணணும், உடலை அசைக்கணும், இயக்கம் பெற வைக்கணும், அதுதான் முக்கியம். இது உள்ளுறுப்புகளையும் இயக்கம் பெற வைக்கிறது தான் இந்த உடற்பயிற்சியின் முக்கிய நோக்கம். மனவளக்கலையோட உடற்பயிற்சியின் முக்கிய நோக்கம் என்னது? உள்ளுறுப்புகளையும் இயக்குது. வெளி உறுப்புகளை மட்டும் இயக்கி பெருசாக்குறது இல்லை. ஜிம்முக்கு போய் கைய உள்ளுறுப்புகளை இயக்கணும், நுரையீரலை இயக்கணும், இருதயத்தை இயக்கணும். இயக்குதுன்னு சொன்னோமா, அது வழியா மண்டலங்களை சரியா இயக்கி வாதப்பித்த சிலேத்துமத்தை சரி கட்டணும். அது என்னது வாதப்பித்த சிலேத்துமம்னா என்னமோன்னு நினைச்சுக்காதீங்க. வாத பித்தம் சிலேத்துமம், சிலேத்துமம்னாலும் காற்று தான், வாயுவை தான் நம்ம சொல்றோம். வாதம் பித்தம். சில பேர் சிலேத்துமம்னா கபம்னு சொல்லலாம். கபம், வாத பித்தம் சிலேத்துமம்னு சொல்லாம கபம்னு சொல்லலாம். அது ஒண்ணும் இல்லை. கபம் கபத்தை மாத்துது, வாதத்தை மாத்துது, வாயு ஓட்டத்தை ஒண்ணுமே இல்லை. வாதபித்த சிலேத்துமங்கிறது சித்தர்கள் சொன்னது. இங்க நம்ம தமிழ் படுத்திடுவோம், இன்னும் எளிமையாக்கிடுவோம். ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். அதை தாண்டி 2 ஓட்டம் என்ன இருக்கு? 5 ஓட்டம் மொத்தம் சொல்லணும். நீங்களாம் டிப்ளமோ படிக்க வந்துட்டீங்கல்ல. ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், அதை தாண்டி உயிரோட்டம், காந்த ஓட்டம். அதான் ஜீவகாந்த ஓட்டம். ரைட், இப்போ வந்துட்டீங்க சீனியர் நீங்க, கரெக்டா? புரியுதா? இப்போ இது ரெண்டையும் விட்டுறக்கூடாது, இது ரெண்டும் முக்கியம். இந்த 3 ஓட்டமும் சரி பண்ணாதான் இந்த 2 ஓட்டமும் சரியா இருக்கும்.
நீர், காற்று, வெப்பம்.
மொத்தமா அந்த 5 பகுதிகள் பொறுப்பா. அதுல ரத்தம், வெப்பம், காற்று ஓட்டம். அந்த ஓட்டம் 3 சரியா இருந்தா தான் எந்த ஓட்டம் 2 3 சரியா இருக்கு? உயிரோட்டமும் காந்த ஓட்டமும். இதுல குறுக்கீடு வந்துச்சுன்னா இந்த 3 டிஸ்டர்ப் ஆயிடும். புரியுதா? இந்த 3 எப்ப டிஸ்டர்ப் ஆகும்? காந்த ஓட்டத்துல ஏதாவது குறை கூட குறைச்சி ஓடிச்சுன்னா, காந்த ஓட்டம் ரொம்ப முக்கியம். காந்த ஓட்டத்தை சரி பண்ணணும்னா உடற்பயிற்சி செய்யணும், மனப்பயிற்சி செய்யணும். காந்தத்தை நிறைய பிடிச்சி வச்சுக்கணும். எந்த காந்தத்தை? வெளியில விற்கிற காந்தத்தை வேணா ஒட்டிக்க முடியுமா? ஒட்டிக்க முடியாது. உயிர் காந்தம், உடல் காந்தம், ஜீவ காந்தம். அந்த இதுக்கு பேர் என்ன? உடல்ல ஓடுறதுக்கு ஜீவகாந்தம். அப்போ 3 ஓட்டம் 5 ஓட்டமாக மாறி சரி பண்றோம். விண்ணாக எது இருக்கு? இப்ப நீரா இருக்கிறது ரத்தம்னு சொன்னோம், காற்று காற்றாவே இருக்கு, நெருப்பா இருக்கிறது உடல்ல சூடுன்னு சொன்னோம். விண்ணா இருக்கிறது எது? உயிர். விண் வந்து என்னவா இருக்கு? உயிர் ஆற்றலாக இருக்கு. அப்ப அந்த 5 பௌதிக பொருட்களும், வெளியில இருக்கிற பஞ்ச பௌதீக பொருட்களும் மாபெரும் பௌதீக பொருட்களும் 5 எலிமெண்ட், 5 எலிமெண்ட்ஸ் சொல்றோம். அந்த 5 உடலுக்குள்ளேயும் இருக்கு, உடலுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அங்க இருக்கிற எல்லா எலிமெண்ட்டும் இங்கேயும் இருக்கு. இங்க 2 மாற்றம் புதுசா சொல்லணும் மகரிஷி சொல்லியிருப்பாரு. இந்த 2 மாற்றமும் உடல்ல சேர்ந்து நடக்குது. ஒண்ணு மின்சார இயக்கம். ஒண்ணு என்ன இயக்கம்? மின்சாரம்னா மின் இயக்கம், எலக்ட்ரிசிட்டி ஓடிட்டு இருக்கு. ஏங்க கரண்டா ஓடுது? கரண்ட் ஓடல, நியூரானை எரிக்குது இல்லையா? நியூரான்ஸ் எரிஞ்சு எரிஞ்சு போகும். நியூரான் தான் கடத்துது கரண்டா. அந்த ஓட்டங்கள் வந்து என்ன ஆகுது? அப்படியே உள்ள ஓடிட்டு இருக்கும்போது எலக்ட்ரிசிட்டி மின் மாற்றமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. மூளைகள்ல அதிகமா நடைபெறுது. ஒரு 5 நிமிஷம் நான் சொல்லிடுறேன், முடிச்சுக்கிட்டு. ஒண்ணு மின்சார மாற்றம், இன்னொன்னு ரசாயன மாற்றம், கெமிக்கல். ஒன்னு எலக்ட்ரிசிட்டி, இன்னொன்னு வந்து கெமிக்கல். மின்சார இயக்கம். மின்சாரம்ங்கிறது நேரடி அந்த கரண்ட் மாதிரி இல்லை, ஆனா இதுல ஒரு கரண்ட் ஒண்ணு ஓடுது. காந்தத்தினாலையும் உயிர் ஓட்டத்தினாலும் ஏற்படக்கூடிய மின்சார இயக்கம் நியூரானை எரிக்கிறது மூலமாக கடத்துது. நியூரானை எரிச்சு எரிச்சு தான் ஒரு விஷயத்தை கடத்துது. புக்ல இருக்கு, எல்லாமே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை பண்ணிக்க வேண்டியது. நல்ல காதுல வாங்கிக்கிங்க, உள்ளுக்குள்ள எழுதுங்க, முதல்ல மனசுக்குள்ள எழுதுங்க, அப்புறம் எழுதிக்கலாம் வேற வேலையெல்லாம் இல்லையா? அப்போ இந்த ஓட்டம் சரியாகணும், 5 பௌதீகம் இருக்கணும், 5 ஓட்டம் இருக்கணும். 5 ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி 2 இயக்கம் இருக்கு. அடிப்படை இயக்கம் என்னது? 2 இயக்கம், ரசாயனம், கெமிக்கல் ரியாக்ஷன்னா என்ன?
ரசாயன இயக்கம்னு ரசாயன இயக்கம்னா என்ன? உடம்புல எங்க ரசாயனம் சுரக்குது? என்சைம் சுரக்குது இல்லையா? கெமிக்கல் சுரக்குது அங்கங்க. ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் குறைக்குது, செரிக்கிறதுக்கு சுரக்குது, அமிலங்கள் சுரக்குது, அங்கங்க ஒண்ணு ஒண்ணு சுரக்குது.
அமிலம்.
இதெல்லாம் நாம கண்டுபிடிக்க முடியாது எது எது சுரக்குதுன்னு. மூளையில இருந்து சுரக்கிறது என்னன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. என்சைம் சுரக்கிறதா அந்த சுரந்து என்ன பண்ணுது உள்ளுக்குள்ளேயே? சாதாரணமா சாப்பாடை போட்டா ஹைட்ரோகுளோரிக் ஆசிடு, சாப்பாடை போட்டு வாந்தி எடுத்துட்டா கசக்குது இல்ல? ஏன் நம்ம நல்ல சாப்பாடை தானே அனுப்பணும், ஏன் கசக்குது? கெமிக்கல் மாற்றம் ஏற்படுத்தி தான் வெளியில ஒவ்வாமையில தூக்கி வெளியில வீசுது.
மாற்றம்.
ஒவ்வாமையா இருந்தா வெளியில வீசிடும். உடலுக்கு ஒவ்வாமைன்னா ஒண்ணு கீழே போவோம், இல்லாட்டி மேல வந்துடும். நுரையீரல கண்டுபிடிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணிரும்? மேல அனுப்பி விட்டுரும், தள்ளி விட்டுரும், ஓபன் பண்ணி வெளியில தள்ளி விட்டுரும், வாந்தி எடுக்க வச்சிரும்.
தாண்டி.
அதை தாண்டி போயிட்டு கண்டுபிடிக்க முடியல, உள்ள போயிருக்காங்க ஒரு ஆளு அப்படின்னா உள்ள வயத்துக்குள்ள குடலுக்குள்ள கண்டுபிடிச்சு என்ன பண்ணிடுவாரு? டெசன்ட்ரியா வெளியேற்றிடுவாரு. மலம் மூலமாக கீழால போவோம், இல்ல மேலால போவோம். உடல் வந்து எந்த ஓவாமையும் ஏற்றுக்காது, அதுவே சரி கட்டும். அப்ப இந்த ஓட்டங்களை எல்லாம் சரி கட்டினாதான், சரியா பண்ணிட்டாதான் வாத பித்த சிலேச்சம்னு சொல்றேன்ல, இது சரியா இருக்கும். தவம் பண்ணி உடற்பயிற்சி.